Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் டாக்டர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இந்த விஜய் அவர்களுடைய அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு சிபிஐ அதிகாரிகள் கரூர்ல போய் விசாரிச்சாங்க, இப்போ பனையூர்லையும் விசாரிச்சிருக்கிறாங்க. இதில் ஆதவ் அர்ஜுனா நண்பரை யாரோ நான் ராம்குமார் ஒருத்தரை தேடுறதெல்லாம் சொல்றாங்க. இந்த சிபிஐ அதிகாரிகள் விசாரணைங்கிறத நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? எப்படி போகும்? இவருடைய கூட்டணி கணக்கு உட்பட சிபிஐயிடம் இருக்குங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்கு. சிபிஐ நேர்மையா விசாரிக்கும்னு பாக்குறாங்களா, இல்ல சிசிடிவி ஆதாரங்கள் இதெல்லாம் கேட்டிருக்கிறதா சொல்றாங்க, அதை வாங்கி மட்டும் வச்சுக்குவாங்களா, அதை வெளிப்படுத்துவாங்களா? என்ன மாதிரியான தன்மையில் இது போகும் நகர்றீங்க?
இல்ல, இந்த சிபிஐ விசாரணை கோருனதுலயே வந்து பிரச்சனைகள் நான் காண்கிறேன். அதாவது இன்னைக்கு கூட வெளிப்படையா வந்து தவெக என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க கோரல அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பெரிய போங்குன்னு பாருங்களேன்.
ம்.
அதாவது யாரு அந்த ரெண்டு பேர் போய் மனு போட்டாங்க இல்லையா? அதாவது அவர்கள் நாங்க மனு போட போடலன்னு சொன்னாங்க இல்லையா?
ம்.
அவங்க யாரு?
ஆமா ஆமா
ஆஹ் அவங்க தரப்புல என்ன கேட்டாங்க? சிபிஐ விசாரணை கேட்டாங்க. அப்ப அது யாரு கேட்டதுன்னு கேக்குறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஆரம்பமே ஒரு பொய்யுங்க. தாவேக்கானுடைய ஆரம்பமே ஒரு பொய்யிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. நாங்க கோரவில்லை என்று கூறுவது வந்து தாவேக்காவுடைய மனுவில் வந்து சிபிஐ விசாரணை கோரவில்லை, சுப்ரீம் கோர்ட் மானிட்டர்ட் விசாரணை தான் கேட்கறாங்க. ஆனா இந்த ரெண்டு பேருக்கு பேரை வைத்துக் கொண்டு மனு போட்டாங்க இல்லையா? ஒரு அதிமுக காரர் என்று தெளிவா இருக்கிறது. அங்க லோக்கல் அதிமுக காரர் தான் ஒருத்தர்கிட்ட போய் சைன் எல்லாம் வாங்கியிருக்கான்னு ரொம்ப தெளிவா இருக்கிறது. அப்ப யா யாருடைய ஒத்தாசையில செஞ்சாங்க? அப்ப தவெக அங்கேயே வந்து எனக்கு வந்து பிரச்சனை இருக்கிறது. அப்ப இந்த வெளிப்படையின்மை வந்து ஒண்ணு மிக தெளிவாக தெரிகிறது. அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒரு விஷயம் தெரிகிறது. ரொம்ப ரொம்ப ஏதோ நாம் எல்லாம் முட்டாள்கள் நினைத்து இந்த போக்கு இருக்கு இல்லையா? ஆஹ் அது என்ன செஞ்சாலும் இப்ப சிடி நிர்மலகுமார் குமாரை வைத்துக் கொண்டு நம்மளை வந்து இது பண்றது, இழிவா பேசுறது. Twitter ல கூட பார்த்திருப்பீங்க. நான் நேத்து கூட சொன்னேன், ஷாருக் கான் வந்து ஒரு கருத்தை போட்டிருந்தாருங்க. அதாவது நான் வெளியே வந்து யாரையும் கிரீட் பண்ண முடியாது, ஏனென்றால் அதிகாரிகள் எனக்கு சொல்லியிருக்காங்க, தயவு செய்து வெளியே வராதீங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதனால வர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா
இது ஏன் அத்தாரிட்டி சொல்லியிருக்காங்க, அதனால நான் வரல, ஏனென்றால் அங்க stampede நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, அதனால நான் வரலன்னு சொல்லியிருக்காரு. நான் அதை வந்து மேற்கோள் காமிச்சு இங்கேயும் இதே மாதிரி ஒருத்தர் வந்து போலீஸ் சொன்னதை கேட்டிருந்தாருன்னா தாராளமாக கரூர் நாற்பத்தோரு பேர் இறக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறியிருந்தேன். அதற்கு வந்து இந்த சிடி நிர்மலகுமாரனுடைய அந்த படை இருக்கு இல்லையா, அது என் மேல பாஞ்சு விட்டுருக்காங்க. நான் அதை அப்படியே விட்டேன். ஏன்னா எல்லாம் தவெக தாவேக்கான தான் வருது.
ம்.
எல்லாருமே வந்து போடுற மெசேஜ் போறவங்க வந்து என்ன பூமர்கள்னு ஆரம்பிச்சு, டேய் பூமர் இல்லடா, நான் அறுபத்தி நாலு மட்டும் தான்டா பூமர், அதுக்கு பிறகு பூமர் கிடையாது, பூமர் கிடையாதுடா தற்கூரிகளான்னு சொல்ல வேண்டியதா இருக்கிறது. எனக்கு அந்த எக்ஸ்பிரஷன் ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குங்க. வராம போறான்ல நம்மள பூமரை கூப்பிடும் போது, நம்ம தற்கூரின்னு கூப்பிடும்போது அவங்களுக்கு இடிக்குது இல்லையா, அது ரொம்ப நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு.
ம்.
இது ஒரு பக்கம் அப்கோர்ஸ் சைடு.
ம்.
அதை தாண்டி சிபிஐ வந்து நான் முன்னாடி I think உங்களோட பேசும்போது தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். சிபிஐ வந்து எங்கெங்க போகணும், என்னென்ன செய்யணும்னு வந்து அவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து லிமிட்டே கிடையாத ஒரு நிலை இருக்கிறது. இப்ப நாளைக்கு வந்து விஜயனுடைய செல்போன் கூட அவங்க கேட்கலாம். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்குன்னா அப்கோர்ஸ் நேத்து என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, அந்த அலுவலகத்துக்கு சென்றிருக்காங்க.
ம்.
அலுவலகத்துக்கு தவேக்கானுடைய அலுவலகத்துக்கு சென்ற உடனே இவர் வந்து விரைந்து செல்றாரு.
ம்.
என்ன கட்சிங்க இது? அதாவது இப்போ சிபிஐ வந்து உங்க அலுவலகத்துக்கு போறது கூட உங்களுக்கு வந்து தலைவருக்கு தெரியாம இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அப்ப என்ன கம்யூனிகேஷன் கேட்கறேன். அது அந்த கட்சிக்கு தெரியாம இருக்காதுங்க. அதாவது கட்சியில் இருக்கிற நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிந்தா இருக்கும்.
ம்.
ஏனென்றால் இவர்கள் கூப்பிடாமலாம் போட போன் பண்ணாமலாம் போக மாட்டாங்க. போன் பண்ணியிருக்காங்க, விஜயை ரீச் பண்ண முடியல.
ம்.
அப்ப இது கீழே இருக்கிற ஒரு நபருக்கு வந்து விஜயோட அது கம்யூனிகேட் பண்ண முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இதுதான் தலைவனுக்கும் தொண்ட தொண்டனுக்கும் இருக்கிற தொடர் தொண்டன் இல்லை, அது அந்த அந்த நிலையில் இருக்கின்ற ஏதோ ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சனுக்கும் விஜய் வந்து தொடர்பு கொள்ள முடிய மாட்டேங்குது நமக்கு மிக தெளிவாக தெரியுது. இது கட்சியினுடைய லட்சணம். அடுத்ததாக அந்த சிசிடிவி காட்சிகளை வந்து கேட்டிருக்காங்க, அந்த பஸ்ஸினுடைய சிசிடிவி கேட்டிருக்காங்க. இது முக்கியமான ஆவணமாக எவிடன்ஸாக நான் பார்க்கிறேன்.
ம்.
அங்கதான் நமக்கு மிக தெளிவாக தெரியும். அதாவது இந்த நான் ஒரு இது Twitter ல கூட போட்டிருந்தேன், ஒரு ஸ்டேஷனரி கிரௌடு வந்து நிற்கும் போது ஒரு மூவிங் கிரௌடு வந்து அதுல வந்து மெர்ஜ் ஆச்சுன்னா அங்க வந்து stampede தான் நடக்கும் என்று நான் வந்து பதிவிட்டிருந்தேன். அது மிக தெளிவாக எப்படி நடந்தது என்று இந்த வீடியோ மூலம் தெரியும் என்று நான் கருதுகிறேன்.
ம்.
அப்ப அதற்காக அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க எப்படி இந்த stampede நடந்தது தாராளமாக அந்த சிசிடிவி காட்சிகள் வந்து தெரியும். ஆனால் அந்த சிசிடிவி காட்சிகள் வந்து இப்ப எந்த நிலையில் இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அது டெஸ்ட்ராய் பண்ணாங்களா? ஏன்னா நான் இதை பத்தி பேசியிருக்கேன், பலரும் இதை பத்தி பேசியிருக்காங்க. அதன் பிறகு என்னாச்சுன்னு நமக்கு தெரியாது. இன்னும் சிபிஐ வந்து நமக்கு யாருக்கும் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. நேரா வந்து அவங்க வந்து நம்ம கிட்ட சொன்னாலே அது வந்து பிரச்சனை தான் ஆகும். ஏனென்றால் அவருக்கு வந்து போய் சொல்ல வேண்டிய இடம் என்று பார்த்தீங்கன்னா அந்த எஸ்ஐடியில் இருக்கின்ற அந்த ஓய்வு பெற்ற நீதியரசர்கிட்ட தான் அவங்க போய் சொல்ல வேண்டும் என்று இருக்கிறது. இது இது ஒரு பக்கம். அப்போ என்னை பொறுத்தளவுல அடுத்த கட்டத்துக்காக நடந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் நான் பாக்குறது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நவம்பர் பதினாலு வரை நம்மளுடைய பாய் வந்து ஃப்ரீயே கிடையாது. யாரு அமித் பாய் வந்து ஃப்ரீயே கிடையாது. அப்ப நவம்பர் பதினாலுக்கு பிறகு நல்ல ஒரு முடிவு வந்து தமிழகத்தை பொறுத்தவரை, இல்லைன்னா தவெகவை பொறுத்தவரை, அதிமுகவை பொறுத்தவரைன்னு வச்சுக்கலாம், அதிமுகவை பொறுத்தவரை நல்ல ஒரு தீர்மானம் வந்து வரும்.
<laughs>
அந்த அதற்காகத்தான் அனைவரும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன்.
இப்போ ஒரு மொழியா பீகார் இதெல்லாம் முடிச்சுட்டு தமிழ்நாட்டு இதை பார்த்துக்கலாம், அலைன்ஸ் இதெல்லாம் யோசிக்கலாங்கிற மாதிரி யோசிச்சிருக்காரு அவர்.
ஆமாமா, ஏன்னா இப்போ வந்து பீகார்ல வந்து டென்ஷனா இருக்காங்க.
ம்.
பீகார்ல ஏன் அந்த டென்ஷன் எப்படி தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, மகாராஷ்டிரால ஐயாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க.
ம்.
நம்மளுடைய வரிப்பணத்தை எடுத்து லஞ்சமா கொடுத்து மகாராஷ்டிரால ஐயாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க. அதாவது ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் நினைக்கிறேன்.
ம்.
ஆறு மாசத்துக்கு பிறகு தேர்தல் நடக்கிறது.
ம்.
அவங்க வந்து கான்பிடண்டா இருந்தாங்க, கொடுத்தாங்க, முடிச்சிட்டாங்க, மேட்டர் ஆச்சு. இங்க எழுபத்தஞ்சு லட்சம் பெண்மணிகளுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஏழு ஏழரை லட்சம் கோடி நியர்லி வந்து இந்த ஒரே ஒரு தேர்தலில் வந்து பாஜக வந்து நம்மளுடைய வரிப்பணத்தை எடுத்து மக்களுக்கு லஞ்சமாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இது ஒரு லோன் என்ன சொல்றாங்க, ஆனா இதை இதை விட பெரிய ஒரு போங்கே கிடையாது. அது எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் வந்து தேர்தலுக்கு நாலு நாள் முன்னாடிங்க நவம்பர் ரெண்டாம் தேதி கொடுத்தானுங்க. இதை இதை விட பெரிய ஒரு அயோக்கியத்தனம் இருக்குதா? அப்ப அந்த அளவுக்கு வந்து பாஜக வந்து பீகார் தேர்தலை வந்து பயப்படுகிறது, அஞ்சுகிறது என்று மிக தெளிவாக தெரிகிறது. இருபது வருஷம் அங்க வந்து ஆட்சியில் இருந்திருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் தான். நிதிஷ்குமார் மாறி மாறி வந்து ஆட்சியில் இருந்திருக்கிறாரு. அதுல ஆர்ஜேடியும் ஒரு பங்கு இருந்தது. இதெல்லாம் உண்மைதான். அப்படி இருந்தால் கூட ஆக மொத்தம் டோட்டலா பார்க்கும்போது இருபது வருஷம் வந்து ஆர்ஜேடி இருந்தது, இருபது வருஷம் வந்து நிதிஷ்குமார் இருந்தாரு. நிதிஷ்குமாருடைய ஆட்சியில வந்து பல அவலங்கள் நடந்தது. என்ன ஆர்ஜேடியினுடைய ஆட்சியில் நடந்ததோ அதே தப்ப நாற்பது வருஷமாக பீகார் மக்களுக்கு ஒரு விடுவும் கிடையாது என்ற நிலை இருக்கிறது. அப்ப இவரை வந்து தூக்கி போடணும் என்ற அந்த இடத்துக்கு தான் பீகார் மக்கள் செல்கிறார்கள். பீகார்ல இருந்து தான் அவசர காலத்துக்கு எதிராக வந்து முதல் முறையாக ஒரு குரல் வருகிறது, ஜேபி என்ற குரல், ஜெயபிரகாஷ் நாராயண் என்ற குரல்.
ம்.
பீகார் மக்கள் வந்து எவ்வளவோ டீப்லி பொலிட்டிசைஸ்டு மக்களாகத்தான் இருக்கிறார்கள். இதெல்லாம் இருக்கிறது. அப்ப பட் எனக்கு தெரிஞ்ச வரை பீகார்ல வந்து பல நபர்களும் அந்த எஸ்பெஷலி இந்த பார்டர் டிஸ்ட்ரிக்ட் நேபாள் எல்லாம் கூறுவது வந்து இவர் வந்து வேற யாரும் கிடையாதுங்க, நோ ஆல்டர்னேட்டிவ் என்ற அர்த்தத்தை தான் கூறுறாங்க.
எஸ்.
இவர் தான் மோடி தான் இருக்கிறார்கள் பேசுறாங்க. பட் இருந்தாலும் பாஜகவுக்கு பெரிய ஒரு பயம் இருக்கிறது. அதனாலதான் அமித்ஷா வந்து பதினாலாம் தேதி வரை அவரால் வந்து மூவ் பண்ணவே முடியாது. ஆறு பதினொன்னு தேர்தல் நாட்கள். ஆனால் அது முடிந்து கூட அங்கிருந்து மூவ் பண்ண முடியாது. பல விஷயங்கள் அதுக்கு பிறகு நடக்க நடக்கிறது என்று நம்ம அறிந்த விஷயமா இருக்கிறது.
<laughs>
திடீர்னு வந்து சிசிடிவி வந்து ஆஃப் ஆகும், யாரோ உள்ள போவாங்க ஸ்ட்ராங் ரூம்குள்ளால.
ம்.
இதெல்லாம் வந்து மதுரையிலே நாம் பார்த்த விஷயமா இருக்கிறது. அப்ப இங்கேயே எவ்வளவு நடந்து எவ்வளவோ, அதாவது இந்த ஒரு ஊர்லயே வந்து நடத்துறதுக்கு என்ன மாதிரி ஒரு திட்டத்தை தீர்த்துறாங்க.
ம். ம்.
இப்ப எஸ்ஐஆர் வருது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இங்க நடக்கும்போது அங்க நடக்க வேணாம்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப அதை முடிச்ச பிறகுதான் இங்க வருவாங்க. அதை முடி முடிச்ச பிறகுதான் விஜயனுடைய ஃபியூச்சர் என்ன என்று அது நிச்சயமாக அமித்ஷா கையில் இருக்கிறது. அதை எப்படி என்று முடிவு பண்ணுவார், என்ன முடிவு பண்ணுவாருன்னு பொறுத்து தான் பார்க்க வேண்டும்.
ம். பீகாரை பொறுத்தவரையும் இந்த முறை இந்த ஓவைசி ஃபேக்டர் இந்த சீமாஞ்சல் பகுதியில் எடுபடாதுங்கிறாங்களே. கடந்த முறை மாதிரி முஸ்லிம்ஸ் மீண்டும் ஓவைசிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அது ராகுல் தேஜஸ்விக்கு சாதகமாகும். ஏன்னா அந்த முஸ்லீம் ஓட் பேங்க் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் முழுசா லாலு வாங்கிட்டாலே வெற்றி பெற்றுருவாங்க. ஆனால் ஓவைசி கடந்த முறை அதுல ஒரு வெடியை போட்டாரு. இந்த முறை ஓவைசிக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லை. அதனால ஒரு க முஸ்லீம் ஓட்டு, தலித் ஓட்டு, யாதவ் ஓட்டு வந்தாலே போதும், அசால்ட்டா அடிச்சிடலாங்கிற மாதிரி இப்படி ஒரு கணிப்பு போய்கிட்டு இருக்கு. ஆனா கணிப்புகள் எல்லாமே பிஜேபி ஜெயிக்குங்கிற மாதிரி அவங்க வழக்கம் போல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? பிரசாந்த் கிஷோர் கான்செப்ட் பிஜேபிக்கும் முஸ்லீம் கான்செப்ட் காங்கிரஸ் ஆர்ஜேடிக்கும் சாதகமா இருக்குங்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பிரசாந்த் கிஷோரே பாஜகவுடைய பேனாமி தானே, அப்படித்தானே அவன் வந்துருக்கு.
ம்.
அதாவது இவர் வந்து ஒரு என்னது என்ஜினியரிங் கம்பெனிக்கு வந்து, அதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு வந்து இவர் வந்து ரெண்டு மணி நேரம் ஏதோ பேசினாராமா, அட்வைஸ் கொடுத்தாராமா, அதுக்கு வந்து பதினொன்னு கோடி அவங்க வந்து சம்பளமா கொடுத்தாங்களாமா.
ம்.
இது எங்காச்சும் நம்புற மாதிரி இருக்கா? இந்த இந்த என்ஜினியரிங் நிறுவனம் தான் தாராளமாக பாஜகவுடைய நன்கொடை கொடுத்திருக்கிறது. அதாவது முன்னாடி ஒரு போங் இருந்து இல்லையா, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் ஒரு போங் இருந்து இல்லையா, சுப்ரீம் கோர்ட் வந்து அதை முறியடிச்சது.
ம். ஆமா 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 ஆமா.
அந்த போங்கை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் வந்து மெகா இன்ஜினியரிங் வந்து அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு காசு கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அந்த கம்பெனி வந்து இவருக்கு பதினோரு கோடி வந்து எதுக்கு கொடுத்துன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் டிஸ்கஷன் பண்ணாங்களாமா, அதுக்கு பதினோரு கோடி. ஆமா, இப்ப நான் ஒரு ஒரு பேச்சுக்காக சொல்ல வேண்டும் என்றால், இப்ப நான் வந்து உங்க கூட ஒரு முப்பது நிமிஷம் பேசணும்னா எனக்கு நீங்க வந்து ஒரு நாலு கோடி கொடுக்க வேண்டியிருக்கும், சரியா? இது இது இந்த மாதிரி தானே அரசியல் பேச்சு தானே பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம், ம்.
அதுல வந்து நிச்சயமாக இன்சைட்ஸ் இருக்கத்தான் செய்யும். அது என்னுடைய பேச்சுலயும் இன்சைட் இருக்கும். என்கிட்ட வந்து இந்த தொகுதியில வந்து என்ன நடந்திருக்குன்னு கேட்டா எனக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கும்.
<coughs>
அந்த ஹிஸ்டரி அப்படியே வந்து என்னுடைய டீம் எனக்கு எடுத்து கொடுக்கும். அதை வச்சு நான் சொல்லிடலாம், ஓகே இங்க பாருங்க இஸ்லாமியர்கள் வந்து இவ்வளவு ஜாஸ்தியா இருக்கிறாங்க, ஆஹ் இந்துக்கள் வந்து இந்த நம்பர் இருக்காங்க, இதுல வந்து நீங்க இப்படி பண்ணாதான் இந்த மாதிரி ஒரு ஹிந்துவை போட வேண்டும், ஆஹ் ஒரு அப்பர் காஸ்ட்டை போட வேண்டும், யாதவை போட வேண்டும், இல்லை என்றால் குர்மியை போட வேண்டும் என்ற விஷயம் நான் வந்து தெளிவா சொல்லுவேன் இல்லையா?
ம்.
அந்த அட்வைஸ்க்கு வந்து ரெண்டு ரெண்டு கோடி கொடுத்தாங்க, ஐ மீன் பதினோரு கோடி கொடுத்தாங்களாமா ரெண்டு மணி நேரம் டிஸ்கஷனுக்கு.
ம்.
அப்ப இது வந்து முழுக்க முழுக்க பாஜகவுடைய செட்டப் தான்.
ஏப்பா!
ரெண்டு வருஷமாக அவரை வந்து பீகாரில் வைத்து பீகாரில் இருக்கின்ற கிராமங்களுக்கு எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி ஜாதியை நாம் ஒழிக்க வேண்டும் என்றெல்லாம் பேசினதெல்லாம் வந்து போங்கு. இது முழுக்க முழுக்க வந்து பாஜகவுடைய செட்டப் தான். அப்ப அசாதுதீன் ஓவைசி மட்டும் கிடையாது, இவரும் பாஜகவை தான் வேலை பண்றாரு. அவர்களுக்கு தெரியும் அசாதுதீன் ஓவைசியினுடைய அந்த மவுசு வந்து குறைஞ்சிருக்கு, மிக தெளிவாக அவர்களுக்கு தெரிகிறது.
ம், ம்.
அதனாலதான் இன்னொரு ஃபேக்டர் கொண்டு வர்றாங்க. இவர் இவர் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருபதாயிரம் ஓட்டு எடுத்தா கூட அவர்களுக்கு அது சாதகமா தான் இருக்கும் என்று பார்க்கிறார்கள்.
ஓகே.
அப்ப எதிர்கட்சியை வந்து டிவைட் பண்றாங்களே தவிர, எதிர்கட்சியில் இருக்கின்ற அந்த வாக்குகளை, ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகளை வந்து டிவைட் பண்றாங்களே தவிர அவர்களுடைய பாசிட்டிவிட்டியில அவர்கள் வாக்கு கேட்கவே இல்லை என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது.
<coughs>
பிரதமருடைய பேச்சுக்கள் பார்த்தோம், அமித்ஷானுடைய பேச்சுக்கள் பார்த்தோம், எல்லாத்துலயும் வந்து நெகட்டிவிட்டி தான் இருக்கிறதே தவிர பாசிட்டிவிட்டி கிடையாது. நாங்க இதை செய்தோம் என்று அவர்கள் சொல்லவில்லை என்றுதான் உண்மை நிலை.
ஆமா. ம். அது இப்ப அதே ஃபார்முலால இப்ப தமிழ்நாட்டுல நவம்பர் பதினாலுக்கு பிறகு விஜய் ஏடிஎம்கே அலைன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நீங்க யூ- யூகிக்கிறீங்க?
ஆமா, நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
சில கசிய விடுற செய்திகள் தாவைக்கால இருந்து கசியை தான் விடுவாங்களே தவிர யார்கிட்டையும் கூப்பிட்டு பேச மாட்டாங்க.
ம். ஆமாமா.
ஏன்னா அந்த பயம் இருக்கு.
செய்தி செய் ஆதாரம் அந்த கட்சியே ஆதாரபூர்வமா இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. எல்லாமே தகவல் தான். தகவல் தகவல் எல்லாமே தகவல் தான்.
ஆமா, விஜயோட வண்டி கூட போயிட்டு வந்துட்டு இருக்குது. ஆனா விஜய் இருக்கானான்னு தெரியல, விஜயும் ஒரு ரூமரா எனக்கு தெரியல.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து மேட்டர் போயிட்டு போயிருச்சு.
அ
ஊர்ல இருக்காரான்னு நமக்கு தெரியாது.
அ, அ.
சோ இதுதான் தாவைக்கானுடைய நிலைமை.
ம்.
கசிய விடுற செய்திகள் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுக்கு சம்மதமா இருக்காங்க ஆஹ் தவெக என்று ஒரு பேச்சு வருகிறது.
ம், ம். ம்.
இந்த பக்கம் வந்து இல்ல இல்ல பாஜக கூட சேர மாட்டாங்க, எந்த அட் எனி காஸ்ட் சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அமித்ஷாவுடைய இதுவரை இருக்கின்ற, அதாவது பீகார் தேர்தல் ஆரம்பிக்கிற அவர் அவர் பணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இருக்கின்ற அவருடைய ஸ்டாண்டுன்னு பாத்தீங்கன்னா தவெக நமக்கு தேவையில்லை, தவெக வந்து மைனாரிட்டி ஓட்ஸ் தலித் ஓட்டு டிவைட் பண்ணாலே போறோம், பாக்கி இருக்கிறது வந்து நாம் பாத்திரலாம், ஏன்னா எஸ்ஐஆர் இருக்கு இல்லையா, எல்லாம் வச்சு நாம் வந்து பாத்திரலாம் என்ற அந்த ஒரு நிலையில் தான் அவர்கள் வந்து இந்த தேர்தலை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க பாஜக. ஆனால் அதுக்கு அவரை வந்து அவர்கிட்ட போய் நீங்க யாராச்சும் பேசணும்.
ம்.
யார் பேசணும்? நயினார் நாகேந்திரன் பேசணும், இல்லை என்றால் அதிமுக தலைமை பேசணும், யாராச்சும் ஒருத்தர் பேசணும். அது இதுவரை முடியவில்லை என்றுதான் முக்கியமான விஷயமா இருக்கிறது. முன்னாடி அண்ணாமலையில போன் போட்டே பேசிடுவாரு. ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமை கிடையாது.
ம்.
அண்ணாமலையினாலும் முடியாது, போன் போட்டு பேசுறதுக்கு அந்த வாய்ப்பே கிடையாது ஒரு நிலை இருக்கிறது. அவர் வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டவர். ஆஹ் நயினார் நாகேந்திரனுக்கே தெரியும், அவர் ஒரு ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட் அவருக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி அறுபத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவரை மாற்றி விடுவார் என்று அவருக்கு நன்றாக தெரியும். அப்ப ஏனென்றால் அவரை வந்து அந்த டைம்ல இப்ப பாஜகவுடைய அந்த என்டையர் ஸ்கீம் பாத்தீங்கன்னா அதிமுக அதிகாரத்துக்கு வர வேண்டும், பாஜகவுடைய நாலு அமைச்சர்கள் அதில் இருக்க வேண்டும், அதுல நயினார் நாகேந்திரன் ஒருத்தரா இருப்பாரு, இன்னொரு புது முகத்தை வந்து நம்ம வந்து பாஜகவுடைய தலைவராக எடுத்துக்கொள்ள வர வேண்டும், உள்ள கொண்டு வர வேண்டும் என்றுதான் அவருடைய ஒரு நோக்கமா இருக்கிறது.
ம். ம். ம்.
அப்ப இந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க்ல தான் வண்டி ஓடிட்டு இருக்கிறது. அப்ப இங்க இருக்கின்ற தலைவருக்கு அங்க வந்து கன்வின்ஸ் பண்ண முடியாதனால, இதுவரை கன்வின்ஸ் பண்ண முடியாதனாலதான் இப்போ இந்த ஒரு அன்சர்டனிட்டி பாஜகவை பொறுத்தவரை அதிமுகவை பொறுத்தவரை இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி முடிஞ்சா எப்பவே பேசியிருப்பார் இல்லையா? அவர் அவருடைய ஆஹ் இச்சையும் அபிலாஷமும் எல்லாம் வந்து இவர் வந்து சேர வேண்டும் தான், தவெக வந்து சேர வேண்டும் என்றுதான் அவருடைய இதா இருக்கிறது.
ம்.
என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்கும் அதுதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்றால் ஒரு வாட்டி வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் உட்கார்ந்து விட்டா அதுக்கு பிறகு வந்து முதல்வராக ஆகவே முடியாது என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. எப்படி பவன் கல்யாணம் காலி பண்ணாங்களோ, எப்படி சிரஞ்சீவியை காலி பண்ணாங்களோ, அதே மாதிரி தான் பாக்கி இருக்கின்ற ஒரு விஜயும் காலியாவார் என்று நான் காண்கிறேன். அதுதான் தமிழ்நாட்டுக்கும் நல்லது என்று நான் கருதுகிறேன்.
<laughs> ஆனால் விஜய் உருவாக்கின பிம்பம் இருக்குல்ல, எனக்கு திமுக எதிர்ப்பு ஓட்டு, பாஜக எதிர்ப்பு ஓட்டு ரெண்டும் வேணும். முஸ்லீம் கிறிஸ்டினையும் திமுக ஏமாத்துறாங்க, இங்க பிஜேபியும் மதவாத பா பாயாசமா பாசிசம் அப்படின்னு சொன்னார். இது மூலமா வந்து எப்பா இருக்கிற எல்லா கட்சிக்கும் இவர் ஒரு ஆல்டர்னேட்டிவ்ங்கிற பிம்பத்தை கட்டமைச்சு தானே வந்தார். இந்த கமலஹாசன் மாதிரி, சீமான் மாதிரி, அன்புமணி மாதிரி ரெண்டு திராவிட கட்சியும் சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களாம் என் மேல வாங்கங்கிற அந்த பிம்பத்தை தான் இவர் பேஸ்மெண்டா வந்திருக்காரு. ஏடிஎம்கே பிஜேபியோட போய் இவர் நின்றுட்டாருன்னா அப்ப அந்த இமேஜ் டோட்டலா உடைஞ்சிரும்ல. வெறுமனே திமுக எதிர்ப்பு ஓட்டு மட்டும் தானே வாங்குவாரு விஜய்.
இல்லைங்க, இதுல வந்து தமிழக அரசியல் மாறி இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
மக்கள் மாறி இருக்கிறார்கள், நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
நாற்பத்தோரு பேர் இறக்குறாங்க, அதுக்கு என்ன எதிர்வினை?
ம். ம்.
தவெக வந்து மக்கள் கழிவுகளை ஊத்துறாங்களா?
ம்.
பத்திரிகையாளர் எல்லாம் ஒரே சைட்ல இருந்தாருங்க. அதாவது ஒரே சைடுன்னு பாத்தீங்கன்னா நியாயத்தினுடைய சைடுல, நம்ம தர்மத்தினுடைய சைடுல இருந்தாங்க.
ம். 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 ஆமா, ஆமா.
ஒண்ணு ஒன்னு ரெண்டு பேர் யூடியூபர்ஸ் மட்டும்தான் அந்த பக்கம் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாள் பேசிட்டு அதன் பிறகு வந்து வழி இல்லாமல் வந்து விஜய் மேல வந்து பழி போட்டாங்க.
<coughs> ம்.
அப்போ எல்லாருமே அனைவரும் நாம் அனைவரும் ஒரே இடத்துல இருந்தோம்.
ம்.
அது அது வந்து பத்திரிகையாளர் வந்து திமுக பத்திரிகையாளர் என்று முத்திரை குத்தப்பட்ட நபர்களானாலும் சரி, அதிமுக என்று குத்தப்பட்ட நபர்களானாலும் சரி, ரைட் விங்கர்ஸ் என்று குத்தப்பட்ட நபர்களானாலும் சரி, யாரானாலும் சரி, யாரை வேணா எடுத்து பாருங்க. ஒரு பாண்டியானாலும் சரி, கோலார் சீனிவாசனாலும் சரி, நானாலும் சரி, நாங்க எல்லாருமே ஒரு சைடுல இருந்து.
ம்.
இன்னும் சொல்ல போனா என்னுடைய ஆதங்கம் அந்த அளவுக்கு இருந்து நான் வந்து விஜயை வந்து தர தரக்குறைவாக தான் நான் பேசினேன்.
ம். ம்.
அதுல மாற்றுக்கிறது இருக்க முடியாது. எனக்கு அப்போ நைன் தேர்ட்டிக்கு அப்படி பேசும்போது என்னால முடியல, தாங்க முடியல.
ம்.
நாற்பத்தோரு பேர் வந்து ஒரு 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 பொலிட்டிக்கல் ரேலியில வந்து உயிரிழப்பது என்பது நான் என்னுடைய வாழ்நாளில் காணாத விஷயம்.
ம்.
நான் இந்த ஒரு நாட்டில் மட்டும் கிடையாது, நான் பல நாடுகளில் வந்து பணியாற்றியிருக்கிறேன். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் வந்து இது பார்க்காத விஷயமா இருந்ததுனால சரி பாருங்க, ஒரு புது ஜனநாயகம் உருவாகின்ற நாட்டுல கூட இந்த மாதிரி ஒரு அவலம் நடந்தது இல்லை. மாலத்தீவுலையோ இல்லை என்றால் நேபாளத்திலேயோ இல்லை என்றால் வங்க வங்கதேசத்திலேயோ எங்கேயுமே நடந்தது இல்லைங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனா வங்கதேசத்துல வயலன்ஸ் என்பது அன்றாட விஷயமா இருக்கிறது. ஒரு அரசியல் ரேலின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சுட்டு கொண்டு தான் போவானுங்க, ரெண்டு ஸ்டாபிங் நடக்கும் என்பது அனைவரும் தெரிஞ்ச விஷயம். தமிழ்நாட்டில் அப்படி ஒரு ஹிஸ்டரியே கிடையாது. அப்படி இல்லாத ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அதனுடைய ஆதங்கத்தை நான் வந்து வெளிப்படுத்தினேன். அப்ப நாம எல்லாருமே ஒரு சைட்ல தான் இருந்தோம். இன்னைக்கு என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மறுபடியும் அந்த அரசியல் வந்து நமக்குள்ளால வந்து நம்மளை பிரிவினை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
கொஞ்சம் அப்படியே மாறுறாங்க, கொஞ்சம் இப்படியே மாறுறாங்க. மக்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து இன்னைக்கு நான் சொல்றேங்க, இன்னைக்கு விஜய் வந்து வெளியே நின்று ஆமாங்க நடந்து போச்சுன்னு சொன்னா போரும்னு நினைக்கிறேன். அது அது போரும் மக்களுக்கு நினைக்கிறேன்.
ம்.
அந்த லெவல்ல தான் மக்கள் இருக்கிறார்களா தான் நான் பார்க்கிறேன்.
மக்கள் அந்த அளவுக்கு அரசியல் படல. இவ்வளவு சொர்ண கெட்ட அந்த வார்த்தையை சொல்ல எனக்கு வருத்தமா இருக்கு. இவ்வளவு சொர்ண கெட்டா நம்ம மக்கள் இருக்கிறாங்கன்னு எனக்கு இது அளவுக்கு இருக்கு. குழந்தைய பறி கொடுத்த தாய் பேசுனது.
இல்லைங்க, ப்ரொபகேண்டா தான்.
ஆ, ஆ, ஆ.
இல்ல இல்ல ஜோரான் மம்தானியினுடைய அந்த ப்ரொபகேண்டா இருக்கு இல்லையா, அந்த சோசியல் மீடியா ப்ரொபகேண்டா இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் ஒரு ப்ரொபகேண்டா வந்து இவர்களால் வந்து ஸ்டேஜ் பண்ண முடியுது.
ம். ம். ம்.
அது வந்து வேற யாருனாலையும் முடிய மாட்டேங்குது. அது திமுகனால முடிய மாட்டேங்குது, அதிமுக நால முடிய மாட்டேங்குது. என்ன முக்கியமான விஷயம் என்ன, முக்கியமான இவர்கள் சொல்வது வந்து போலீஸ் வந்து ஒழுங்கா பாதுகாப்பு கொடுக்கலன்னு ஒரு சொல்றாங்க. அப்புறம் செந்தில் பாலாஜி அங்க இருக்கிறாருன்னு ஒரு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, ஒரு ஒரு ரீசன் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து திமுக தான் செஞ்சிருக்கோன்ற ஒரு ரீசன் கொடுக்குறாங்க. அப்போ இது மூணும் வந்து மிக தெளிவாக வந்து நமக்கு தெரியும், நடக்காத விஷயம் என்று எனக்கு தெரியும். ஒரு ஒரு கூட்டத்துல வந்து நிச்சயமாக அரசியல் கூட்டத்துல குறிப்பாக வந்து போலீஸ்காரர்கள் இருப்பார்கள், அங்கங்க நிற்பார்களே தவிர அவர்கள் ஒன்றும் செய்ய மாட்டார்கள், யாரையும் அடிக்க மாட்டார்கள், யாரையும் வந்து ஆஹ் என்ன கொஞ்சம் டைரக்ட் பண்ண பார்ப்பாங்க. அது முடியலன்னா அவங்க வந்து மாறி நின்றுவார்கள் என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. ஒரு இருபதாயிரம் பேர் இருக்கின்ற ஒரு கிரௌட்ல வந்து நீங்க வந்து ஐநூறு போலீஸ்காரன் ஆயிரம் போலீஸ்காரனை போட்டாலும் ஒன் is twenty என்ற நிலைமையில் இருக்கிறது. அங்க அந்த பாய்ஸ்ட்ரஸ் கிரௌட் இருக்கு இல்லையா, அதாவது இந்த இந்த ஒரு கிரௌட் வந்து ஒண்ணுக்கு கட்டுப்படாத கிரௌட்.
ம்.
இந்த கிரௌடுன்னு மட்டும் கிடையாது, எந்த ஒரு அரசியல் கிரௌட் ஆனாலும் சரி, இல்ல வேற ஏதாச்சும் ரிலீஜியஸ் கிரௌட் ஆனாலும் சரி, யாருக்கும் கட்ட கட்டுப்படாத கிரௌடா தான் இருக்கும். அங்க வந்து ஒரு நாலு போலீஸ்காரனை பார்த்தா அவனுக்கு இருக்கிற ஆதங்கத்துல போலீஸ்காரனை அடிக்கத்தான் செய்வானே தவிர நிச்சயமாக அவர் சொல்றதை வந்து கேட்டு நடக்க மாட்டான்றதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்ப அது தெரிஞ்சு கூட இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு ப்ரொபகண்டா எடுத்துன்னு போய் இன்னைக்கு பல நபர்கள் வந்து இப்ப துபாயில கூட நாங்க அதை கேட்டு தான் வந்தேன்.
ம், ம்.
அதாவது போலீஸ் தானுங்க பண்ணியிருக்கோம், இதெல்லாம் போலீஸ் ஒழுங்கா பாதுகாப்பு கொடுத்திருந்தா ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம். <coughs> ஆ.
அவங்க கேட்ட இடத்துல கொடுக்கல, அடுத்தது அவங்க கேட்ட இடத்துல கொடுக்கல அப்படிங்கிறாங்க.
<coughs> அதான், அதான்.
அந்த கேட்ட இடத்துல கொடுத்து கொடு கொடுத்திருந்தாங்கன்னா ஒரு நூத்தம்பது பேர் செத்துருப்பான் மினிமம்.
ஆ, ஆ, ஆ.
இதுதானே உண்மையா இருக்கிறது.
ம்.
அந்த இது என்னது அந்த மார்க்கெட் கிட்ட கொடுத்திருந்தா கலைஞரனுடைய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த இது மார்க்கெட் கிட்ட கொடுத்திருந்தா டெஃபினட்டாக அதுக்கு மேலதானே போயிருக்கும்.
ஆ. ம்.
அங்க சிங்கிள் லைன் ரோடு தானே இருக்கிறது. ஆனா இதெல்லாம் நம்ம வந்து இது நம்மளுக்கு தெரிகிறது. அவர்கள் வந்து அது ப்ரொபகண்டா எடுத்துட்டு போய் அது வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து அந்த மக்கள் அதை நம்புகிறார்கள். அப்ப அந்த மக்களை என்ன விழிக்கிறதுன்னு எனக்கு புரியல. அதுக்கு அதை தாண்டி அடுத்ததாக என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த யூடியூப்ல எல்லாம் வராது, நம்ப முடியாதுங்க. இது அடுத்தது.
ம். ம்.
அப்போ நீங்க எவ்வளவுதான் கத்துனாலும் கதறினாலும் பேசினாலும் நீங்க வந்து லாஜிக் பேசினா கூட இல்ல இது யூடியூப்ல வந்தவங்க இதெல்லாம் நமக்கு நம்ம நம்ப முடியாது.
விஜயே சொல்லிட்டாரு, விஜய் இருந்துன்னா அப்படிப்பட்ட நபரே கிடையாது.
ம்.
ஏன் ஏதோ வந்து விஜய் கூட குடும்ப நடத்துற மாதிரி பேசுறாங்க.
ம். ம். <laughs>
சோ அந்த அளவுக்கு வந்து அவர் ஒரு சம்மதனான ஒரு தலைவராக சில இடங்கள்ல தோற்றப்படுகிறார் என்றால் இந்த மக்கள் தே டிசர்வ் இட்டுங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டும். ஏ என்னை பொறுத்தளவு வந்து இப்போ வந்து தமிழகத்தினுடைய நன்மைன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஒரு அலையன்ஸ் சேர்ந்து இவர் வந்து ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர், நயினார் நாகேந்திரன் ஒரு deputy chief minister, Edappadi Palaniswami C M, இந்த மாதிரி ஒரு செட்டப்ல வந்துச்சுன்னா நிச்சயமாக தமிழகம் உருப்படும் என்று நான் கருதுகிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் இது இல்லாமல் வந்து இவரே இல்ல தமிழக மக்கள் என்ன டிசர்வ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, விஜய் சீஃப் மினிஸ்டர் தான் அவங்க டிசர்வ் பண்றாங்கிறது தான் என்னை பொறுத்தளவு உண்மை நிலை.
<laughs> ஆ. கண்டிப்பா ஒரு பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர், இந்த தமிழ் மண்ணுல இத்தனை ஆண்டு காலமா பணியாற்றிருக்கீங்கிற அடிப்படையில உலக அரசியல் எல்லாம் தெரிஞ்ச ஒரு முறையில இந்த விஷயம் குறித்து உங்களுடைய ஆதங்கம், வேகம், அந்த தரவுகள் எல்லாமே நமக்கு புரியுது. ஆனா பார்ப்போம், இது எப்படி நீங்க சொன்ன மாதிரி என்ன மாதிரியெல்லாம் வரப்போகுது, மக்கள் எப்படி இருக்காங்கன்னு கணிக்க முடியல. தமிழ்நாடுன்னு பெருமை பேசிக்கிட்டு இருக்க காலம் போயிருச்சோ, சமூக நீதி மண், முற்போக்கு மண், இது பீகார் அல்ல, இது ஊபி அல்ல அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த நாமே, அப்படி சொல்லிக்கிட்டு இருந்த ஆர்கே சாரே இன்னைக்கு கொஞ்சம் பதட்டத்தோட இந்த தமிழ் சமூகத்தை அணுகக்கூடிய நிலை இருக்கு. இது எப்படி போகுதுன்னு தெரியல. உங்கள் நேரம் ஒதுக்கி கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி.
நன்றி ஜீவன்.